ரயில் மறியல் போராட்டம். வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. முப்பெரும் சட்டங்களை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே, ஊத்தாதே.
திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. ஒன்றிய அரசே திரும்ப பேரு, ஒன்றிய அரசே திரும்ப பேரு. மூன்று புதிய சட்டங்கள், மூன்று புதிய சட்டங்கள், மூன்று புதிய சட்டங்கள், மூன்று புதிய சட்டங்கள். மோடி அரசே திரும்ப பேரு, மோடி அரசே திரும்ப பேரு, மோடி அரசே திரும்ப பேரு.
தனிப்பட்ட மோகன்குமார் போராட்டம் அல்ல, இது மக்களுக்கான போராட்டம். எனவே அந்த காவல்துறை செய்த அநியாயத்தை நாம் கண்டித்தோம். அவர்கள் வழக்கறிஞர் பெருமக்களே, ஒரு முன்னோடி ஆட்சியில் மக்கள் கூட செய்யாத ஒரு விதமான ஒரு அராஜகங்களை செய்திருக்கிற மத்திய
பாபா சாஹிப் போராட்டம், பாபா சாஹிப் போராட்டம். தமிழகம் முழுவதும் போராட்டம், தமிழகம் முழுவதும் போராட்டம். வெல்லட்டும், சிறக்கட்டும், வெல்லட்டும், சிறக்கட்டும். வழக்கறிஞர் போராட்டம், வழக்கறிஞர். திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே. இந்தி மொழியை திணிக்காதே, இந்தி மொழியை திணிக்காதே. சமஸ்கிருதத்தை திணிக்காதே, சமஸ்கிருதத்தை திணிக்காதே. வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே. சமஸ்கிருத மொழியிலே, சமஸ்கிருத மொழியிலே சங்கீதா சட்டங்கள், சங்கீதா சட்டங்கள். வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாமே, வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
போராட்டம் இது போராட்டம், ரயில் மறியல் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. முப்பெரும் திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆட்சியை நடைமுறைப்படுத்தும்,
போலீஸ் ஆட்சியை நடைமுறைப்படுத்தும்.